ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம அஃபிஷியல் ஓட்டிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி லைவ்ல நடக்கிற எல்லா விஷயமும் பார்க்குறீங்களா? வேற லெவலில் நடக்குது போலயே, வேற லெவலில் சூப்பர்ரா. ஆ என்னத்த சொல்ல, எமோஷன்றாங்க, ட்ரூ ஃபீலிங்ஸ்ன்றாங்க. அந்த வீட்டில் ஆ ஒன்று பண்ணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கேடு கெட்டத்தனமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். So Parvathy literally lost her game completely. So no more title, no more runner for Paru. Maybe top five கூட ரொம்ப ரொம்ப சிரமமாக தான் இருக்குது இப்போதைக்கு பார்க்குறப்ப அப்படிங்கிறது தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு ninety eighth day unfair eviction ஒன்று வரும்ல, ஸோ அந்த கேட்டகரியில் பாரு வந்து லூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதை விட தகுதியான நபர்கள் எல்லாருமே மேலே போவாங்க அப்படிங்கிறேன். பாரு கமருதீன் நைன்டி எய்த் டேல எவிக்ட் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ அப்படி ஃபீல் ஆகுது. ஓகே, ஸோ அந்த மாதிரி தான் தோணுது. இவங்க ரெண்டு பேரோட டிசர்வ் நிறைய பேர் உள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. The is content மக்கள்கிட்ட வெறுப்பை வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதும் பார்க்க முடியுது. ஸோ இனிமேல் நோ மோர் கண்டென்ட். இனிமேல் திவாகர் வந்தாலும் சரி, அவர் வந்து இப்போ பயங்கரமாக கேம் உடைக்கணும் பார்வை. அவள் உடைச்சாலும் அவள் கேட்குற மாதிரி இல்லை. ஏன்னா அவள் வந்து திருந்த மாட்டா, சாண்ட்ராவே தூக்கி போட்டா, அவ்வளோதான். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டாங்க மொத்தமாக அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ கூடிய விரைவில் பார்வதி வெளியேறுவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, காலைல நடந்த விஷயங்கள் லைட்டாக பேசிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை காலையிலேயே உக்கிலாம் போட்டான். இப்படி உக்கி போட்டு கரெக்ட் பண்ணிட்டான் திருப்பி. சரி ஓகேடான்ட்டான். ஓகேன்னு சொன்னோடனே திருப்பி உட்காந்து காலைல நார்மலாக பேசிகிட்டு இருக்கும்பொழுது இவன் என்ன பண்ணிட்டான், சாண்ட்ரா வம்பிழுக்கிறான். ஏன்னா சாண்ட்ராவோட பார்வதி க்ளோஸ். சாண்ட்ரா பார்வதியை மெருகேற்றிட்டா. சாண்ட்ராவோட இருக்கும்போது பார்வதியோட கேம் வந்து பார்த்தீங்கன்னா அப்லிஃப்ட் ஆகுது. அதை யோசிக்கிறான், எப்படி நம்ம கூட தான் இருக்கணும், நம்மளை வச்சு வச்சு தான் போகணும், நான் எப்படியும் டாப் ஃபைவ் போகணுங்கிறது கமருதீனுடைய ஆசை. ஏன்னா டைட்டில் வின் பண்ண முடியாது அவனுக்கே தெரியும். கமருதீனுக்கு இந்த மாதிரி சீப் கேம் விளாண்டு டைட்டில் கிடைக்காதுங்கிறது அவனுக்கே தெரியும். சரியா? ஸோ அதை வச்சு என்ன பண்ணுறான் அப்படின்னா இந்த கேம் விளாட்லான்னு சொல்லி திருப்பியும் போய் கூப்பிட்றான். நான் என்ன சொல்கிறேன், அவங்க வீட்டிலேருந்து சொன்னாங்க இல்லை பேசக்கூடாது அப்படின்ட்டு, எந்த மைத்துக்கு திருப்பி பேசுகிறான். அப்போது அவனுக்கு இதை தவிர வேறு ஃபார்மட் இல்லை. பார்வதி கூட விலகி நின்னா கூட இந்த மூதையை வந்து பார்த்தீங்கன்னா போய் உட்காந்து பேசி முடிச்சு விட்டுருச்சு கேமை. இனிமேல் இந்த ரெண்டுத்துக்கும் வாய்ப்பு இல்லை. சரியா? திருப்பி என்ன பண்ணுதுங்க, சாண்ட்ரா கிட்ட வந்து பேச ட்ரை பண்ணுங்க. சாண்ட்ரா மூஞ்ச கூட கொடுக்கல. உடனே திருப்பி வெளியே வந்துட்டு, ஆ நீ சாண்ட்ரா கிட்ட எப்படியாச்சும் நான் காலில் விழுந்து எப்படியாச்சும் பேசி விட்றான்னு சொன்னோன்னே சரி ஓகே, அப்புறம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ, இனிமேல் என்ன ஹர்ட் பண்ணாதுன்னு சொல்லி பிச்சை கேட்குறான். அந்த பரதேசி கிட்ட, அந்த மேல் சாவனிஸ்ட் கிட்ட, அந்த தற்கொலை கிட்ட, அந்த மக்குருதீன் கிட்ட, ஒன்றும் தெரியாத ஒரு தற்கொலை கிட்ட திருப்பி போய் கெஞ்சுறான். பார்வதியோட நிலைமையை பாருங்க, எப்படிப்பட்ட பிளேயரு. அவனை எவனும் சீண்ட மாட்டான், வந்தானா பயந்து ஓடுறக்கூடிய பிளேயரு இப்போ உட்காந்து திருப்பி கட்டி பிடிச்சி கையை வச்சு திருப்பி கட்டி பிடிச்சி ஆ கேடு கட்டத்தனம் பண்ணி எவ்வளோ தூரம் பண்ணுறாங்க பாருங்கள். அதுக்கு அவன் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைடா நியூ இயர் அதனால் நல்ல வருஷம்னால நான் வந்து எப்பா சை பொறுக்கி பையன். ஆனால் ஒரு பொம்பளை பொறுக்கி கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன கேடுகட்ட பொறுக்கியாக இருக்கேன் அவன்லாம். இவனை நார்மலைஸ் பண்ணி சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபீலிங்ஸ் விளாட்ற அந்த பொண்ணுங்கிறது அவனுக்கும் தெரியாது. வருவான் பாருங்க சனிக்கிழமை ஒருத்தன், அவன் சுத்தமாக அந்த வீட்டில் என்ன நடந்தாலும் அக்கறை கிடையாது. இந்த வீட்டில் வந்து ரெட் கார்டு கொடுத்து போக வேண்டியவங்களும் இன்னும் வச்சுருக்கான். ஆக்சுவலாக சொல்லணும்னா இந்த வீட்டில் வந்து முதல்லயே கமருதீன் பார்வதி இந்த வார்த்தை எயிட்டீன் ப்ளஸ் பேசினாங்க கவர் போட்டு அப்பயே தூக்கியிருக்கணும். இந்த எஃப்ஜே அதெல்லாம் தூக்கியிருக்கணும், அரோராவும் தூக்கியிருக்கணும். இதெல்லாம் பண்ண மாட்டான், எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணுவான். அவன் ஒரு கேடு கட்டவன் அப்படிங்கிறது இப்போ க்ளீனாக தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறாப்புல சேதுபதி வந்துட்டு அதுதான் சொல்ல போகிறாப்புல, கமருதீன் சூப்பராக விளாட்றீங்க கேம் நல்லா இருக்குது அப்படிம்பாரு. ஆ வேறு என்ன தெரியும் அவருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதுவும் வந்து கேடு கட்டதுனா போய் உட்காந்து அவன்கிட்ட போய் இனிமேல் பண்ணாதடா, இனிமேல் இது பண்ணாதடா அப்படின்ட்டு ஒரு அரோரா கிட்ட இருக்கிற தெளிவு கூட பார்வதிக்கு இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதியோட டிசர்வ்டு இந்த டைமில் நான் யோசிக்கிறது அரோரா யோசிக்கிறேன், வேறு வழியே இல்லை. சுபிக்ஷா கூட ஓகே, ஏன்னா அவங்களாம் கேமுக்காக எந்த ஒன்று பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக டாப் ஃபைவ் அவங்களும் நம்ம யோசிக்கலாம், இந்த மாதிரி கேடுகட்ட ஜீவன்களை யோசிக்கிறது சரியா. ஸோ டாப் ஃபைவ் கண்டிப்பாக மாறப்போகுது. டிக்கெட்டு ஃபினாலே மாறினப்போ சனிக்கிழமை நம்ம இதில் அறிவிச்சிருவோம். ஸோ பார்வதி லூஸ்ட், அவ்வளோதான், லாஸ்ட், லூஸாக ஆகிட்டா லாஸ்ட்டாக ஆகிட்டா. கமருதீன் வந்து முடிஞ்சிச்சு கேம். அந்த மாதிரி மேனப்புலேட்டிவ் கேம் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் என்ன தான் விளையாண்டாலும் இன்னமும் அவளுக்கு புரிய மாட்டேங்குது. அவன் வீக்கெண்டுக்காக வந்து பக்கத்தில் படுக்கிறான், வீக்கெண்டில் சுற்று போட்டுருவாங்கன்னு தெரியும், அதனால் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கான், விட மாட்றாங்கிறது அந்த பேசிக் அறிவு கூட இவளுக்கு இல்லை. விக்கெட் என்ன சொல்கிறா, எனக்கு உமன் கார்டு அதெல்லாம் வந்து நான் எடுக்கணும்னு ஆசைப்படலடா, எனக்கு ஒன்று தெரியும்னு. எமோஷ்னலாக பொண்ணுங்க விழுந்தாங்கன்னா இவ்வளோ கேவலமாக விழுவீங்க, கேடு கட்டத்தனம். ஒரு டைட்டிலுக்கு வந்திருக்கீங்க, பிக் பாஸ் டைட்டிலுக்கு சும்மா உட்காரல இந்த வீட்டில் உட்காந்துக்கு. நீங்கள் ட்ரூ ஃபீலிங்ஸ் இருந்து ட்ரூவாக காட்டுறதுக்கு இந்த வீட்டுக்கு நீங்கள் வரல. எய்ம் ஃபார் the title, அதுக்கே நீங்கள் தகுதி இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் சரியா. இனிமேல் திவாகர் வந்து என்ன ஆக போகுது, ஒன்றும் ஆக போகிறது, அவர் சொன்னாலும் கேட்க தான் போகிறது இல்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்ட் ஆகிட்டா அப்படிங்கிறது பார்க்க. சரி, இப்போ அன்அஃபிஷியல் ஓட்டிங்க்கு வருவோம். ஓகே, அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் வினோத் தான் வந்து பயங்கர ஒரு உத்வேகத்துடன் இருக்கிறார். அவருடைய ஓட் அப்படிங்கிறது சும்மா கிருட்டு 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 என்று வருகிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது சரியா. அடுத்து இரண்டாம் இடத்தில் நாம் திவ்யா இருக்கிறார்கள். ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் வாக்குகள். ஸோ முப்பத்தி மூணு நாற்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு அறுபத்தி மூணு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசம் இருக்குது. வினோத் ஸ்ட்ரைட் லீடிங், நல்ல லீடிங் எடுத்தார். பாரு அறுபத்தெட்டாயிரம், இவங்களுக்கு அறுபதாயிரம் வாக்குகள், ஐம்பதாயிரம் வாக்குகள் டிஃப்ரென்ஸ் பாருக்கும் திவ்யாவுக்கும். பாருக்கு ஓட்டே இல்லை. இந்த மாதிரி விளாண்டா அடுத்த வாரம் இன்னும் குறையும். பாருக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது தான். கமருதீன் இதுவும் வேஸ்ட்டு, வேஸ்ட் பீஸ். இதுக்கு அரோராக்கும் சபரிக்கும் அடுத்தடுத்த வாரம் வந்து ஓட்டு வந்து குவிய போகுது, சாண்ட்ராக்கும் ஓட்டு போக போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கமருதீனுக்கு அப்புறம் அரோரா, அரோராக்கு அப்புறம் சபரி, சபரிக்கு அப்புறம் சாண்ட்ரா, சாண்ட்ராக்கு அப்புறம் விக்ரம், விக்ரம்க்கு அப்புறம் சுபிக்ஷா. ஸோ விக்ரம் இங்கே ஓட்டு இல்லாத மாதிரி காமிக்குது. பட் அஃபிஷியல் நல்லா ஓட்ஸ் இருக்குது அவருக்கு. ஓகேவா? அதுதான் வந்து எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஸோ முதல் இடத்துல அஃபிஷியலில் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இரண்டாம் இடம் இன்னும் பாரு தான் இருக்காங்க. மக்கள் வந்து ஹோப்பை விடலை பாரு மேலே. ஆனால் இன்னைக்கு ஆஃப்டர் the episode கண்டிப்பாக ஒரு ஸ்லைடு இருக்கும். ஸோ திவ்யா செகண்ட் பிளேஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போதைக்கு பார்க்கணும்னா வினோத் வந்து வின்னர், திவ்யா கணேஷ் ரன்னர். இந்த ஒரு டைமென்ஷனில் தான் இந்த கேம் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. இதுக்கு மேலே ஒரு டைமென்ஷன் வராது. மேபி திவாகர் வந்து பார்வை கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணான்னா பாரு ரன்னராக ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். அது கூட கஷ்டம். இந்த ஃபீலிங்ஸ் வந்து ஒரு கேடுகட்ட ஃபீலிங்ஸு. இவன் வந்து பேசிக்கிட்டே தான் இருக்க போகிறான், பக்கத்துல வந்து தேய்ச்சிக்கிட்டே தான் இருக்க போகிறான். இவன் தேய்க்கிற வரைக்கும் மக்கள் வந்து கடுப்பாகி ஓட்டு போடாமல் தான் இருக்க போகிறாங்க. அதனால் பாருக்குலாம் ஓட்ஸ் இல்லை. எனக்கு தெரிஞ்சு அரோரா கொஞ்சம் டிசர்வ்டாக தெரியுது ஃபார் வாய்ஸிங் அகோ அகைன்ஸ்ட் கமருதீன். நான் கொண்டு வர மாட்டேன், அவன்லாம் ஒரு மன்னிப்பு வந்து சாரி சும்மா சும்மா கேட்டு போகிறாங்கிற அந்த ஒரு புரிதல் கூட அந்த பொண்ணு ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணுது. பார்வதிக்கு அந்த ஃபீலிங்ஸில் விழுந்ததுனால திங்க் பண்ண முடியல. ஸோ ஆக மொத்தம் பார்வதியை வச்சு தான் கமருதீன் கேம் ஆண்டுருக்கான்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் கமருதீன் வச்சு தான் பார்வதி இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா கேடுகட்ட கேம் ஆகி அவளுடைய கேமையும் இழந்துட்டா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ இதுதான் முதலிடம் வினோத், இரண்டாம் இடம் பாரு, மூன்றாம் இடம் திவ்யா, நாலாவது இடம் விக்கல்ஸ் விக்ரம், ஐந்தாவது கமருதீன். பட் எனக்கு தெரிஞ்சு விக்கல்ஸ் விக்ரம் இனிமேல் கமருதீனையும் முந்தி மூணாவது இடத்துக்கு வந்துடுவார் நினைக்கிறேன். பாரு வந்து ஃபோர் ஃபைவ் இப்படி போய் ரெண்டு பேரும் கிண்ண கீழே இறங்கி அரோராவும் சபரியும் அடுத்த வாரங்களில் டாப்பில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னோட டாப் ஃபைவ் இப்போ இந்த மாதிரி சினாரியோ கண்டினியூ ஆச்சுன்னா வினோத், ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா, மூணாவது இடத்துல விக்கல்ஸு, நாலாவது இடத்துல அரோரா, அஞ்சாவது இடத்துல சபரி. இதுதான் ஸ்டாண்டிங் அஞ்சு டாப் ஃபைவ். கமருதீன் பாரும் வந்து நைன்டி எயித் டேல ரெண்டு பேரும் வந்து நடைய கட்ட வேண்டியதான் அப்படிங்கிறது தெரியுது. சரியா? அதுதான் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. ஸோ சுபிக்ஷா இந்த வாரம் வந்து வெளியே போனால் கூட ரெண்டு இருந்து ரெண்டு பேர் போயிடுவாங்க. டாப் சிக்ஸில் சாண்ட்ரா வந்து மணி பாக்ஸ் எடுத்துகிட்டு போயிடுவாங்க இந்த மாதிரி தோணுது. சாண்ட்ரா இல்லை அரோரா. அரோரா போயிடுச்சுன்னா சாண்ட்ரா உள்ளே வந்து டாப் ஃபைவ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் இப்போதைக்கு சினாரியோ. பட் நம்ம சனிக்கிழமை உறுதி பண்ணிடுவோம். நீங்கள் ரெண்டு நாள் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு. ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். இப்போயே தர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால்.